எல்லாருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எத்தனாவது அத்தியாயம் பார்க்க போகிறோம்னா பதினாலாவது அத்தியாயம். அதுக்கு கொடுத்துருக்க ஹெட்டிங் எப்படின்னா த டிசல்யூஷன் ஆஃப் டிசையர். டிசையர்னா ஆசைகள், டிசையர்ஸ்னால் ஆசைகள். இப்போ டிசையர் டிசல்யூஷன்னா அதை ஒன் இல்லாமல் ஆக்கிறது, அதாவது ஆசைகள் அற்று போன நிலை எப்படி இவருக்கு வந்தது அப்படிங்கிறத தான் இந்த அத்தியாயத்தில் அவர் ரொம்ப விலாவாரியாக டீட்டெயில்டாக சொல்லியிருக்கார். அதில் இந்த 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 சாப்டர் வந்து ரொம்ப பெருசு, அதையே ஒரு மூணு வீடியோவாக நமக்கு போட வேண்டி வரும். ஏன்னா நல்ல விரிவாக விவரமாக இதாக எழுதியிருக்கார். அது மட்டும் இல்லை, இதில் வந்து ஒரு புது மாதிரியான ஒரு அனுபவத்தை தான் அவர் வந்து சொல்கிறார். ஓகே, அதனால் இந்த வீடியோஸ் எல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் தானே, நமக்கு என்ன அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா இதே எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கும் வரலாம், இல்லைன்னா இது மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் வரலாம், இல்லைன்னா வேறு மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸும் வரலாம். அப்படியெல்லாம் வரும்போது நம்ம இப்போ ஒரு பயப்படுற மாதிரி, தீப்பிடிச்சி எரிகிற மாதிரி, அல்லமே யாராவது வந்து நம்மளை கழுத்தை நெரிக்கிற மாதிரியெல்லாம் ஒரு காட்சிகள் தியானத்தில் வரும்போது பயந்துடக்கூடாது. நம்ம பயந்து கண்ணை திறந்துடக்கூடாது. தியானத்தில் ஒரு முக்கியமான கட்டம் அப்படின்னா கண்ணை திறக்கக்கூடாது. கடைசி வரைக்கும் தியானத்தில் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு தியானம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தான் மெதுவாக தான் கண்ணை திறக்கணும். ஓகே, அப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம ஐயோ புலி வருது, இல்லைன்னா ஐயோ பாம்பு வருது, ஐயோ என்னை க கொத்த வருது, இல்லைன்னா என்னை கடிக்க வருது, இல்லைன்னா யாரோ என்னை கழுத்தை நெரிச்சு கொல்ல வர்றாங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு மெடிடேஷனை நிறுத்திடக்கூடாது. தியானத்தை பாதியில் நிறுத்தக்கூடாது, கண்ணை திறந்துடக்கூடாது. ஓகே, அப்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா இந்த அத்தியாயத்தில், அதாவது எப்படி அவரோட ஆசைகள் எல்லாம் அற்று போயிடுச்சு, விட்டு போச்சு அப்படிங்கிறத பற்றி விவரமாக சொல்கிறாரு. இதில் வந்து அப்போ தினமும் அவர் மெடிடேஷன் பண்ணுறாரு. காலையில் ரெண்டு மணி நேரம், சாயங்காலம் ரெண்டு மணி நேரம் ரெகுலராக இப்போ மெடிடேஷன் பண்ணுறாரு. புது புது அனுபவங்கள் வருது. அந்த சிகப்பு லைட் எப்பவும் வருது. உடம்பு பல விதங்களில் வளையுது, கிரியாஸ் நடக்குது, பந்தாஸ் நடக்குது, வேறு வேறு அனிமல்ஸோட ம மிருகங்களோட சத்தம்லாம் போடுறாரு, குதிக்கிறாரு, ஆடுறாரு, நிற்கிறாரு, ஜம்ப் பண்ணுறாரு. அதெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் என்ன சொல்கிறாரு, அவருக்கு அவரோட உடம்பை ஒரு நாள் இப்படி மெடிடேஷனில் உட்காரும்போது அவரோட உடம்பையும் அந்த அஞ்சு சென்ஸ் ஆர்கன்ஸ், அதாவது கண், காது, மூக்கு, வாய், தோல், இந்த அஞ்சையும் ஆக்கிரமிக்கிற மாதிரி, அவரோட உடம்பை அப்படியே ஆக்கிரமிக்கிற மாதிரி ஒரு விதமான உணர்வு வருது. அது என்ன உணர்வுனா செக்ஷுவல் ஃபீலிங். அதாவது ஆண் பெண்ணோட இணையிற மாதிரி உள்ள ஒரு ஃபீலிங். அதை பற்றி இதில் ரொம்ப சொல்கிறார். அதாவது ஏ ஏன் சொல்கிறாருன்னா, அவருக்கு அந்த மாதிரி எண்ணங்களே கிடையாது. அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் அப்படியே இல்லாத மாதிரி அவர் நிறைய வழிகள் பண்ணி வச்சுருக்காரு. அதுலேயும் சொல் அதையும் என்னன்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி அதை பற்றின எந்த நினப்பும் இல்லாமல் நான் சாதனை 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 குரு ஓம் குரு ஓம்னு சொல்லி தியானமே கதின்னு இருக்கேன், எனக்கு எப்படி இந்த நினப்பு வந்தது அப்படின்னு சொல்லி ஆடி போயிட்டார் மனுஷன். அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, பலதரப்பட்ட ஆள்காரங்க ஆளுங்கெல்லாம் என்னோட குருநாதரை பார்க்க வராங்க. அதாவது பகவான் நித்யானந்தாவை பார்க்க வராங்க. அந்த பாம்பேயில் சுற்றி இருக்கவங்க எல்லாரும் இப் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. பிரச்சனை இருக்கவங்க தான் இந்த மாதிரியெல்லாம் வருவாங்க. பிரச்சனை இருந்தால் தான் நம்ம கோயிலுக்கு போவோம், பிரச்சனை இருந்தால் தான் ஜோசியம் பார்ப்போம், பிரச்சனை இருந்தால் தான் இந்த மாதிரி சுவாமிமார்களை தேடி போவோம். அதெல்லாம் நான் ஒரு பொதுவான ஒரு வழக்கம் மனுஷங்களில் இடையில. அது மாதிரி நிறைய பேர் படித்தவங்க, படிக்காதவங்க, ஏழை, பணக்காரன், ஹெல்த் இருக்கவன், ஹெல்த் இல்லாதவன், இந்த மாதிரி பலதரப்பட்ட ஆள்கா ஆளுங்க சமூகத்து அந்த பாம்பே அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்கெல்லாம் சுவாமி நி நித்யானந்தாவை வந்து பார்க்குறாங்க. அவங்களோட பிரச்சனைகள்லாம் சொல்கிறாங்க. எதுக்கு வராங்கன்னா, ஏதோ ஒரு விதத்தில் அவங்களோட பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் வராங்க. அதாவது சரி, படி படிப்பு இருக்கவனுக்கு பணம் இல்லை, பணம் இருக்கவனுக்கு படிப்பு இல்லை, பணமும் படிப்பும் இருந்ததுன்னா ஹெல்த் இல்லை, ஹெல்த் இருந்ததுன்னா சந்தோஷம் இல்லை, ஏன்னா பணம் இல்லை, வேறு ஏதோ ஒன்று. கல்யாணம் சிலவனுக்கு கல்யாணம் ஆகலை, சிலவன் கல்யாணம் ஆனவனுக்கு ஹஸ்பண்டு சரியில்லை, மனைவி சரியில்லை, குழந்தைகள் சரியில்லை, பிரச்சனைகள். அந்த மாதிரி எல்லாருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஏதாவது ஒரு வழி கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிரச்ச பிரச்சனையெல்லாம் போக்குறதுக்கு ஒரு வழி கிடைக்குமா அப்படின்னு நினச்சி தான் சுவாமி பகவான் நித்யானந்தாட்ட வந்து எல்லோரும் பேசுகிறாங்க. இதெல்லாம் இவர் கேட்டுட்ருக்கார். முக்தானந்தா கே காதில் விழுது. ஓ, முக்தானந்தா இதை பற்றி யோசிக்கிறார். ஏன் இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் இப்படி பிரச்சனையோடவே இருக்காங்க, சதா சர்வகாலமும் புலம்பி தீக்கிறாங்களே. அப்புறம் கடைசியில் அவருக்கு ஒட்டு மொத்தமாக ஒரு ஒரு என்ன கன்க்ளூஷனுக்கு வரார். அதாவது ஒரு தீர்மானத்துக்கு வரார். அந்த தீர்மானம் என்னென்னா, ஆளுங்கெல்லாம் இந்த புறமே உள்ள இந்த செக்ஸு செக்ஸு செக்ஸுன்னு அலையிறாங்க, அந்த சு சுகத்துக்காக ஏங்கி தவிக்கிறாங்க, அந்த க அந்த அதில் ரொம்ப ஈடுபடுறாங்க. அதில் அவங்க இந்த இந்த மாதிரி பிரச்சனையோடு வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக ஒரு பிரச்சனை என்னென்னா, அவங்களுக்கு ஹெல்த்து சரியில்லை. இந்த ஹெல்த்து ஏன் சரியில்லாமல் போகுது? முக்கால்வாசி பேருக்கு ஃபிசிக்கல் ஹெல்த்தே இல்லை. ஃபிசிக்கல் ஹெல்த் இருக்கான், வாட்ட சட்டமாக இருக்கான் அவனுக்கு மென்டல் ஹெல்த்து சரியில்லை, அவனோட ஆட்டிடியூடு குணம் ஒன்றும் சரியில்லை, ஏதோ ஒரு குறை இப்படி இருக்குது. அப்போது இதெல்லாம் யோசிக்கும்போது தான் முக்தானந்தாவுக்கு புரியுது, இவங்க எல்லாருமே வெளி உலகத்தை நோக்கி ஓடுறாங்க, ஆடம்பரத்தை நோக்கி போடுறாங்க, செக்ஸு செக்ஸுன்னு ரொம்ப அலையிறாங்க, அந்த பால் உணர்ச்சி அவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குது, அந்த சுகத்தை தேடியே போகிறாங்க. அந் அந்த மாதிரி போகும்போது அவங்களோட ஹெல்த்து வீணாக்கிறதுக்கு காரணமே அவங்களோட சுக்லம் அனாவசியமாக, அதாவது அந்த சுக்லத்தை வேஸ்ட் ஆக்குறாங்க, ரொம்ப விரயம் பண்ணுறாங்க. இப்போ வந்து ஒரு சாதகங்கும்போது அந்த சுக்லத்தை கட்டிப்படுத்தி அதை வேஸ்ட் ஆக்காமல் வெளியே தள்ளாமல் உள்ளே வச்சுருந்து அதை கட்டிப்படுத்தி அதை மேலோட்ட அனுப்புறது தான் ஒரு பெரிய சாதகனோட சாதனையே. ஓகேயா? அப்போது அதுக்கெல்லாம் நிறைய மெ மெத்தட்ஸ் இருக்குது, அதெல்லாம் அவங்க கற்றுக்கிட்டு அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த சாதாரண இல்வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு, சரி இப்போ கல்யாணம் பண்ணினா கூட, கணவன் மனைவியாக வாழ்ந்தால் கூட, எத்தனை நாளைக்கு ஒரு தடவை இந்த தாம்பத்தியத்தில் ஈடுபடணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் அந்த காலத்திலே வரையெடுத்து சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த தாம்பத்தியங்கிறது வந்து தயிர் சாதத்துக்கு ஊறுகாய் மாதிரி. ஆனால் நிறைய பேருக்கு தாம்பத்தியங்கிறது தயிர் சாதம் மாதிரி ஆகிப்போச்சு, மற்றதெல்லாம் ஊறுகாய் மாதிரி ஆகிப்போச்சு. அந்த மாதிரி வாழ்க்கை நடத்தும்போது அவங்களோட உடம்புல இருக்க சத்து, அதாவது அந்த சுக்லம் சுக்லம்ங்கிறாங்க, அந்த சுக்லம் வெளியேறுதில்ல, அது நிற அடிக்கடி வெளியேறும்போது உடம்பு தானாக துவண்டு போகுது, வேறு எதுவும் செய்யறதுக்கு சக்தி இல்லாமல் போகுது. அது ஏன்னா சரி, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த வயது முதிர்ச்சி வரும்போது அந்த சுக்லம் ஸ்ரோனிதம் அப்படிங்கிறாங்க. ஆண்களுக்கு சுக்லம், பெண்களுக்கு ஸ்ரோனிதம் அப்படிங்கிற ஃப்ளூயிடு, இந்த திரவம் போல் வருது. ஒரு ஆணை சம்பந்தித்த வரைக்கும் அந்த சுக்லம்ங்கிறது தான் உடம்புல சரி உடம்புல நிறைய சுரக்குது. எது சுரக்குது? ஹார்மோன் சுரக்குது, என்சைம் சுரக்குது, உமிழ்நீர் சுரக்குது, கண்ணீர் வருது, பிளட்டு ரத்தம் உண்டாகுது. அந்த மாதிரி நிறைய புது புது விஷயங்கள்லாம் உண்டாயிட்டே தான் இருக்குது. புது புது செல்ஸ் உண்டாகுது, பழைய செல்ஸ் எல்லாம் போகுது, புதிய செல்ஸ் வருது. பாடி எப்போவுமே இந்த மாதிரி ஒரு மெக்கானிசத்தை செஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அதில் இருக்கிறதுலே உயர்ந்த நிலையில் உள்ள ஒரு திராவகம் உடம்புல உண்டாகுது ஒரு ஆணை சம்மந்திச்ச வரைக்கும்னா அது அவனோட சுக்லந்தான். ஓகே, அதில் தான் எல்லா சத்தும் அடங்கியிருக்கு. அந்த சு சுக்லம் செய்யறதுக்காக உடம்பு அந்த உடம்புல இருக்க எல்லா பெஸ்ட்டு சக்திகளையும் உள்வாங்கி தான் அந்த சுக்லத்தை உண்டு பண்ணுது. ஓகேயா, அது ஒன்று. அதுக்கு ஏன் காரணம்னா அது இயற்கையோட விதி அப்படி. ஏன்னா அந்த சுக்லத்தில் தான் இந்த உயிர் அணுக்கள், ஆண்களோட ஸ்பெர்ம்ஸ் உயிர் அணுக்கள் அதில் தான் இருக்குது இல்லையா? அந்த உயிர் அணுக்களுக்கு உண்டான சத்து அந்த அந்த திராவகத்தில் இருக்குது. ஓகே, அந்த எதுக்கு அப்படி இருக்குன்னா அந்த ஸ்பெர்மை வச்சு தான் அடுத்த தலைமுறையாக உருவாக்கணும். அப்போது அடுத்த தலைமுறைங்கிறது இப்போ இருக்கிற தலைமுறையை விட நல்லதாக இருக்கணும் அப்படிங்கிறது இயற்கையோட விதி, இயற்கையோட நியதி, இயற்கையோட ஆசை. அதனால தான் உடம்புல இருக்கிற எல்லா ஃப்ளூயிடையும் விட்டுட்டு அந்த அந்த சுக்லத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. அந்த விந்து, அந்த ஸ்பெர்ம்ஸு அதில் இருந்து வளர்ந்தா தான் அதுக்கு சக்தி கிடைக்கும். சரி, ஒவ்வொரு ஒரு ஸ்பெர்ம்ங்கிறது இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே உருவாகி மெச்சூர் ஆகி செத்து போயிடும். அப்போது அந்த அந்த இருபத்தி நாலு மணிக்கூர் மணி மணிக்குள்ளே அது மேலே போய் அது வந்து ட்ராவல் பண்ணுற இதுங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. அப்போ அந்த மாதிரி ட்ராவல் பண்ணி போய் முட்டையோடு சேர்ந்து ஒரு கருமுட்டையாக ஆகணும் இல்லையா? அதுக்குண்டான சக்தி அதுக்கு வேணும். அப்போ தான் அடுத்த தலைமுறை நல்லாயிருக்கும். அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுருக்கு இயற்கை, அல்லைன்னா கடவுள், நம்மளை படைத்த ஆண்டவன், அல்லைன்னா பிரபஞ்சம், இந்த மாதிரியெல்லாம் டிசைன் பண்ணி வச்சுருக்கு. ஆனால் மனுஷன் அதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம அடிக்கடி இந்த பாலுணர்ச்சி வசப்பட்டு அடிக்கடி இதில் எல்லாம் இன்டல்ஜ் பண்ணிவிட்டு அவனோட சக்தியெல்லாம் வீணடிச்சிட்டு அப்படியே போகிறாங்க. இதனால தான் இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஹெல்த் அன்ஹெல்த்தி லைஃபு அப்படின்னு சுவாமி முக்தானந்தா என்றைக்கோ என்ன யோசித்து பார்த்து முடிச்சு போட்டு வச்சுட்டார். இப்போது அவருக்கே இந்த மாதிரி ஒரு நிலைமை. அவரோட தியானத்தில், அதாவது தியானத்தில் அவ்வளோ தூரம் படிப்படியாக படிப்படியாக முன்னேறிட்டு வந்த இவருக்கு இந்த மாதிரி ஒரு நினப்பு வந்தது தியானத்தில். அதை நினச்சி அவர் ரொம்ப வருத்தப்படுறார், ரொம்பவே வருத்தப்படுறார். அதை பற்றி நல்ல விவரமாக எழுதியிருக்காரு. அதனால் என் இப்போ சொல்கிற இந்த இவ முக்தானந்தாவோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ஒரு பத்து முப்பது வீடியோஸ்க்கு வரும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இருபத்தஞ்சு அத்தியாயங்கள் இருக்குது. சில அத்தியாயங்கள்லாம் பெருசாக இருக்கனால எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் சொல்ல முடியறதில்ல. ஏன்னா ரொம்ப லெங்க்த்தியாக போனாலும் ஆளுங்களுக்கு பார்க்குறதுக்கு கேட்குறதுக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. எல்லாரும் ஒரு ஓட்ட பந்தயத்தில் தானே ஒரு ஒவ்வொரு நிமிஷமும் பங்கெடுத்துட்ருக்கோம். அதனால தான் சரி இதையே கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லி சின்ன சின்னதாக ஸ்ப்ளிட் பண்ணி போடுறேன். அப்போ அப்போது இப்போ ஆனால் முக்தானந்தா என்ன சொல்கிறாரு, என்ன சம்மந்திச்ச வரைக்கும் எனக்கு சாதனை ஒன்று மேலே தான் ஆசை, எனக்கு வேறு எந்த இதுலேயும் ஆசை கிடையாது அப்படிங்கிறார். அப்போது இவர் சுக்கிங்கிற இடத்துக்கு போனார், அவரோட குடிசையில் உட்காந்து தியானம் பண்ணுறாரு, மெடிடேஷன் நல்லா போகுது, அந்த சிகப்பு லைட்டு பார்க்குறாரு தினமுமே. அப்படியே ஹாப்பியாக இருந்தவருக்கு ஒரு நாள் காலையில் மெடிடேஷன் பண்ணும்போது இந்த இந்த செக்ஷுவல் டிசையர், அதாவது பால் உணர்ச்சி மேல் மேலே வருது. அதாவது அந்த அதில் ஈடுபடணுங்கிற நினப்பு வருது. அப்போ இவர் நினைக்கிறாரு, ச்சே நான் இந்த மாதிரி கனவுலையும் கூட நினைக்கலையே, இது வந்து என்னோட தியானத்தில் வந்து என்ன தொந்தரவு பண்ணுதே அப்படின்னு நினைக்கிறார். ரெண்டாவது, நான் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு, என்னோடய அனுபவங்களையெல்லாம் பெ புக்கில் எழுதுறதா தீர்மானிச்சிட்டேன். ஆனால் இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் வருதே, இதெல்லாம் இந்த மாதிரி வரும்னு யார் கண்டா? இப்போ நான் இதை வந்து எழுதவும் முடியல, எழுதாமல் இருக்கவும் முடியல. இப்படி இதை பற்றியெல்லாம் எழுதுனேன்னா சன்னியாசிமார்கள் எல்லாத்துக்குமே ஒரு கெட்ட பேராயிடும். முக்தானந்தா ஏதோ வெளியே சொல்கிறாரு, மா மாக்கி எல்லாருக்கும் இதே தான், எல்லாம் காவி உடைய சுற்றிக்கிட்டு உடம்பை போர்த்திக்கிட்டு நடக்கிறானுங்க, எல்லாத்துக்கும் உள்ள மனசில் இதுதான் ஓடுது, எவனும் யோகியதை கிடையாது, அந்த மாதிரியெல்லாம் பழிச்சொல் வரும், அவதூறு பேசுவாங்க. சன்னியாசிங்கிற வ அந்த பாரம் பரம்பரியத்துக்கே பாரம்பரியத்துக்கே கெட்ட பேர், அவ பேர் வந்துடும் அப்படிங்கிறாரு. ம் அதை ஆளுங்கெல்லாம் என்ன பேசிக்குவாங்க, பேசாமல் கல்யாணம் ப பண்ணி இல்லற வாழ்க்கை நடத்துகிறதே ப தேவையில்லை. ஏன்னா இல்லறத்தில் இருந்தால் பாலுணர்ச்சிக்கும் ஒரு வடிகால் ஆயிடுச்சு, ஸ்பிரிச்சுவாலிட்டி ஆன்மீகத்துலேயும் நம்ம இருந்துக்கலாம், அது அதுவே தேவையில்லை அப்படின்லாம் ஒரு மாதிரி கேவலமாக பஸ் பேசுவாங்க சன்னியாசிகளை பற்றி. அது மட்டும் இல்லை, இந்த புக்கு நான் எழுதுகிறேன்னு இதில் வந்து இதை வந்து நிறையா அம்மா தாய்மார்கள் படிப்பாங்க, சகோதரிகள் படிப்பாங்க, அவங்கெல்லாம் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, சே அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க நம்மள்கிட்ட எல்லாம் அவர் வந்து என்ன என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து விவரிக்கிறார். ஓகேயா? ம் அப்போ என்ன சொல்ல வர்றாருன்னு பார்க்கலாம். அப்போது ஒரு நாளைக்கு அவர் நார்மலாக மெடிடேஷன் பண்ணிகிட்ருக்காரு. சிகப்பு லைட்டு பார்க்குற பார்க்குறாரு. ஓகே, சந்தோஷம் சந்தோஷமாக உட்கார்றாரு. ஆனால் டக்குன்னு அந்த சிகப்பு லைட்டு கலர் மாறுது. அந்த ஸ்டெடியாக இருக்க சிகப்பு லைட்டு மாறி ஆடுற சிவப்பு சிகப்பு லைட்டு வருது. அப்போ இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கலாம், இந்த ஷிம்மரிங் லைட், ஆடுற லைட்டு வந்தாலே ஏதோ டிஸ்டர்பன்ஸ் வருது அப்படின்னு அர்த்தம். ஓகேயா? அப்போது அவரோட சைஸுக்கு லைட்டு தெரியுது, ஆனால் வந்து ஆடுற மாதிரி இருக்குது. இந்த காலையில் கிழக்கு பாகத்தில் உதிச்சு வர்ற சூரியனோட கிரணங்கள் மாதிரி நல்ல கிரணங்கள்லாம் தெரியுது. பட் இது இவருக்கு அந்த அந்த பால் உணர்ச்சி த தலை தூக்கிறதுனால இவரால் வேறு ஒன்றும் செய்ய முடியல. அதாவது ம அந்த அந்த அநாகத சக்கரத்தில் இருக்க அன்பு மறைஞ்சு போகுது, பேரானந்தத்தில் அப்படியே திளைச்சிட்டு இருந்தார் அது மறைஞ்சு போகுது. குரு குருஜியை நினைக்கிறதே விட்டுட்டார். அதாவது அந்த அந்த நிமிஷத்தில் குருஜியை பற்றி இவர் யோசிக்கலை, அந்த நினப்பு வரல. குரு ஓம் குரு ஓம் குரு ஓம்னு சொல்லிட்டு இருந்தவர் குரு ஓமெல்லாம் அவருக்கு மறந்து போச்சு. மறந்து போச்சுன்னா அவராக பண்ணலை, அவரை பண்ண தூண்டுது அந்த மாதிரி. அப்போது குருவை நினைக்கிறது, அவருக்கு ஸ்துதி பாடுறது, அவரை வணங்கிறது, குருவோம் சொல்கிறது, இதெல்லாம் விட்டு போய் அவருக்கு அங்கே தலை தூக்கி நிற்கிற ஒரே ஒரு உணர்ச்சிங்கிறது பால் உணர்ச்சி மட்டும். அது மட்டும் இல்லை, அவரோட அந்த ஆண் குறியில் ரொம்ப ஸ்ட்ரென்த்து, சக்தி வருது. ஒன்றே ஒன்று அவர் என்ன சொல்கிறாரு அவர் என்ன சொல்கிறாரு ச்சே இதெல்லாம் இந்த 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 ஒரு உறுப்பை நான் வந்து ஒரு ஒரு ம தசப்பிண்டம் அப்படிங்கிற நினப்பில் தான் இருக்கேன் நான். இதுக்கு போய் இப்போ இவ்வளோ பவர் வருது, இவ்வளோ ஸ்ட்ரென்த் எங்கேருந்து இதுக்கு வருது அப்படின்னு யோசிக்கிறார்.
எனக்கு தெரியலையே அப்படின்னு. ரெண்டாவது இவர் என்ன சொல்கிறாரு, நான் எந்த கால் எந்த ஜென்மத்திலேயோ எப்போவோ பண்ண பெரிய பாவம் இந்த மாதிரி என்னோடய மெடிடேஷனுக்கே தடையாக வந்திருக்கே அப்படின்னு நினச்சி ரொம்ப மனசு வருத்தப்படுறார். அது மட்டும் இல்லை, இந்த மெடிடே இந்த இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸில் என்ன பார்க்குறாருன்னா, அதாவது அந்த பாலுணர்வு மேலோங்கி இருக்குது, அவரோட உறுப்புகள்லாம் ரொம்ப ஸ்டிஃபாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா பண்ணுற பண்ண முடிஞ்சது. அதாவது அந்த பத்மாசனத்தில் டைட்டாக உட்காந்துருக்கார். நல்ல வேளை அது மட்டும் அப்படியே ஆடாமல் அசையாமல் அப்படியே உட்காந்துருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த சிகப்பு லைட்டுக்கு இடையில ஒரு வெள்ளை லைட்டு தெரியுது. அந்த வெள்ளை லைட்டில், அதாவது வெள்ளை லைட்டுன்னு இல்லை, அந்த ஆடுற லைட்டில் அழகாக ஒரு பொண்ணு, அதாவது ரொம்ப அழகாக இருக்க ஒரு ஒரு பொண்ணு ஆடை இல்லாமல் அவர் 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 முன்னாடி வந்து காட்சி கொடுக்குறா. அவரை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறா. அவர் முன்னாடி வந்து நின்று சத்தம் போட்டு சிரிக்கிறா, புன் சிரிப்பால் மயக்கிறா, உட்கார்றா, எந்திரிக்கிறா, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருக்கா எங்கே தியானத்தில். ம் அப்போது அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, க கண்ணை மூடுனா அவ உருவம் தெரியுது, எங்கே கண்ணை மூடுனா உள்ளே தெரியுது, கண்ணை திறந்தா வெளியே தெரியுது. எங் எந்த விதத்தில் பார்த்தாலும் அந்த அழகிய அழகிய ஆடை இல்லாத உருவம் என்னை ரொம்ப துன்புறுத்துது, என் பின்னாடியே என்னை துரத்திக்கிட்டே வருது அப்படிங்கிறார். என்னோட என்னோட சம்மதம் இல்லாமல் இதெல்லாம் நடக்குது, என்னை எனக்கு கனவுல கூட இந்த மாதிரி நினப்பு இல்லை இப்போது, அப்படி இருக்கும்போது ஏன் இப்படியெல்லாம் வருது அப்படின்னு நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாரு. அது மட்டும் இல்லை, சரின்னு இந்த மாதிரிலாம் வந்தோடனே அவர் தியானத்தை நிறுத்திட்டு எந்திரிச்சு வர்றார். எந்திரிச்சு வந்து அந்த மாமரத்துக்கு அடியில் அவர் ஊஞ்சலில் ஊஞ்சல் கட்டிகிட்டு இருக்கார்ல, அதில் போய் உட்காந்துட்டு இப்படியே யோசிக்கிறார். இத்தனை நாள் நல்லா தியானம் பண்ணார், வெளியே வந்து அதை நினச்சி நினச்சி பார்க்குறாரு. ஆனால் இன்றைக்கி ரொம்ப ஒரு மாதிரி மன மனப்போராட்டம், மனக்குழப்பம். ம் அதில் ஏன் இப்படி வருது, நான் இனிமேல் எப்படி மெடிடேஷன் பண்ணுவேன் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு உட்காந்துருக்கார் ஊஞ்சலில். அப்படியே டைம் போகுது. சரின்னு மத்தியானம் ஆச்சு. மத்தியானம் ஆனோடனே இப்போ இதெல்லாம் மாறி இருக்கும், நான் திருப்பி மெடிடேஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி மெடிடேஷன் பண்ணுறார். மத்தியானம் போய் உட்காந்தாலும் அதே மாதிரி அந்த ஆடை இல்லாத அழகிய ஒரு பெண்ணோட உருவம் திருப்பியும் ம வருது.
இது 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 இதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. இந்த ஃபஸ்ட்டு டே வந்து இந்த கரும்பு காடெல்லாம் தீ பிடிச்சி எரிஞ்ச மாதிரியெல்லாம் அவருக்கு ஃபீலிங்ஸ் வந்ததில்ல. நான் இன்றைக்கி நைட்டு நான் செத்து போயிடுவேன், இல்லை நான் பைத்தியம் பிடிச்சிடுவேன் அப்படின்லாம் சொன்னார் இல்லையா? அந்த அதை விட மோசமான மனநிலைக்கு இவர் தள்ளப்படுறார். அப்போது இதை இந்த வீடியோவோடு நிறுத்திக்கலாம். அடுத்ததை அவர் எப்படி இந்த இதில் இருந்தெல்லாம் வே மீண்டு வர எழுந்து வராரு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா பெரிய சாப்டர், இன்னும் ரெண்டு வீடியோ வேணும், அப்போ தான் இதை போட கம்ப்ளீட் பண்ண முடியும். அதுக்கு என்ன நம்ம நிதானமாக கவனி. ஓகே, ஒரு வீடியோ கூட விடாமல் பாருங்கள். நம் உங்களை மாதிரி இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களுக்கு இந்த என்னோடய வீடியோலாம் கைலாஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அவங்களும் இதெல்லாம் கேட்கட்டும். அதாவது லோகாஸ்தமஸ்தா சுகினோ பவந்து. எத்தனை பேருக்கு இந்த ஜென்மத்தில் நம்ம கைலாஷ் சேனல் வீடியோஸ் எல்லாம் பார்த்து முக்தி கிடைக்க முடியுமோ அத்தனை பேரும் அதுக்காக முயற்சி பண்ணணும். அதுதான் என்னோடய ஆசை. எத்தனை பேருக்கு க கடைசியாக எத்தனை பேருக்கு கிடைக்கிறதுன்னு நம்ம கணக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து அவங்க அவங்களோட கர்மா, அவங்க எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது அதில். ஆனால் முயற்சி பண்ணுறதுல தப்பு இல்லை இல்லையா? எல்லாருமே முயற்சி பண்ணணும். மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே இது விதிக்கப்பட்ட ஒன்று, அருகப்ப அருகதப்பட்ட ஒன்று. அப்போ எது? முக்தி கிடைக்கிறது. அப்போ அதுக்கு அதுக்காக நம்ம ட்ரை பண்ணலாம். நன்றி, நமஸ்காரம்.